வணக்கம். நம்ம இப்போ கோச்சார அடிப்படையிலான ராசி பலன்களை மார்ச் மாதத்துக்காக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் சார்ந்து பார்த்து வருகின்றோம். இதற்கு முன்னரே நாம் மேச ராசி முதல் கன்னி ராசி வரை கோச்சார அடிப்படையிலான பலன்களை பார்த்திருக்கின்றோம். மற்ற ராசிகளுக்கான பலன்களை இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். நான் முன்பே குறிப்பிட்ட போல கோச்சார பலன்கள் என்பது அதன் தாக்கம் இருபது முப்பது சதவீதம் நிச்சயமாக நம் வாழ்வில் பிரதிபலிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. கோச்சாரம் என்பது சந்திரனை அடிப்படையாக கொண்டு நாம் பிறந்த நேரம் மற்றும் அவற்றின் அடிப்படையில் ராசி கட்டம் அமைகின்றது. அந்த ராசி கட்டத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய இடம் நம்மளுக்கு ஜென்ம ராசியாக கருதப்படுகின்றது. அதை பொறுத்து எடுக்கக்கூடிய பலன்கள். சந்திரன் நாள் கிரகமாக உள்ளது. சந்திரன் பூமியை வலம் வரக்கூடிய ஒரு துணைக்கோள். அது இருபத்தி எட்டு நாட்கள் ஒரு முறை பூமியை வலம் வருகின்றது. அதன் அடிப்படையில் வரக்கூடிய பலன்களை நாம் இங்கு பார்க்க இருக்கின்றோம். லக்ன அடிப்படையிலான பலன்கள் நேரம் அடிப்படையில் தயாரிக்கப்படுவது. அதன் பலன்கள் தசாபுத்தி அடிப்படையில் மிக வலிமையான பலன்களை தரக்கூடியது. கோச்சார அடிப்படையில் இந்த மாதம் துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன என்பதை பார்க்கலாம். துலாம் ராசியை பொறுத்தவரை அவருடைய ராசிநாதனான மற்றும் எட்டாம் நாதனான சுக்கிரன் ஆறாம் இடத்திலிருந்து வருவது, இவர்கள் இந்த காலகட்டம் வாகனம் விபத்து சார்ந்த சில அக்கறைகள், சில கவனமான அமைப்புகளில் அதிகமாக செயல்பட வேண்டிய கட்டாயம் உள்ளது. கடன் போன்ற அமைப்புகள் நிச்சயமாக கடன் வாங்க வேண்டும் என்றாலும் கடன் நிவர்த்தியாக வேண்டும் என்றாலும் அதற்கான முயற்சியில் ஈடுபடும் பட்சத்தில் அதற்கான பாசிபிலிட்டிஸ் அது சிறப்பாக இருக்கும். மற்றும் வேலை சார்ந்த அமைப்பு தான் இந்த மாதத்தில் அவங்க சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்பு உள்ளன. வேலை அமைப்பில் நிச்சயமாக உயர் பதவி முயற்சி செஞ்சாலோ, இல்லைன்னா வருமானத்தை அதிகரிக்க முயற்சி செஞ்சாலோ, இல்லைன்னா நட்பு ரீதியான கொலீக்ஸ் அவங்கள்ட்டெல்லாம் வந்து ஒரு சம புரிந்துணர்வு ஏற்படுத்த முயற்சி செஞ்சாலும் இவர்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான ஒரு மாதமாக அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மற்றும் இதுவரை இவருக்கு ஐந்தாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் பலன்களை கொடுத்த சனி ஆறாம் இடத்தில் செல்வதனால் இவர்கள் இனி உள்ள ரெண்டு வருட காலகட்டங்கள் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலை அடிப்படையில் எந்த அளவுக்கு நாட்டமாக இருக்கணும் அப்படிங்கிறது அவசியமாக இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் தேவையற்ற வழக்குகள், வம்புகள் இதெல்லாம் சந்திக்க இனி வரக்கூடிய காலகட்டங்கள் மார்ச் மாதத்திற்கு மேல் உள்ள சனி பயிற்சிக்கு மேல் உள்ள காலகட்டத்தில் அவங்க வந்து அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய அமைப்பு உள்ளது. அதே போல இவர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி புதனும் பன்னெண்டாம் அதிபதியான புதனும் நிச்சயமாக ஆறாம் இடத்தில் வலு சேர்ப்பதனால் இவர்கள் இந்த காலகட்டத்தில் தந்தை சார்ந்த சொத்துக்களோ இல்லை வெளிநாடு போன்ற அமைப்புகளில் வந்து முயற்சி செய்கிறதோ கொஞ்சம் கொஞ்சம் காலகட்டத்துக்கு நிறுத்தி வைத்துக் கொள்வது சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து இது போன்ற வேலை சார்ந்த அமைப்புகளில் அதிகமாக செயல்படும் பட்சத்தில் இவர்களுக்கு ஒரு அறுபது சதவீத வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கின்றன. அறுபதுலேருந்து எழுபது சதவீதம். மற்ற மற்றவர்களுக்கு இந்த மாதம் இது போன்ற அமைப்புகளில் செயல்படாத பட்சத்தில் அவங்களுக்கு ஐம்பது சதவீதத்திற்கு கீழ் உள்ள பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளன. இவர்கள் சித்தி சார்ந்து, சின்ன தாய்மாமா சார்ந்து, இது போன்ற உறவு முறைகள் சார்ந்து ஏதேனும் பலன்களை சிறப்பாக அனுபவிப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. அடுத்ததாக நம்ம விருச்சிக ராசியை பார்க்க இருக்கின்றோம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட ராசிநாதனும் ஆறாம் நாதனுமான செவ்வாய் எட்டாம் இடத்திலிருந்து வருவது அவ்வளவு சிறப்பான யோக பலன்களை தராது. இவர்களும் உடல் ஆரோக்கியம் சார்ந்து அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டிய காலகட்டமாக உள்ளது. உடல் உழைப்பு, உடலை சரியாக பேணி பாதுகாப்பவர்களுக்கு வந்து இது போன்ற தடைகள் கிடையாதுங்க. அவங்க எப்பவுமே ஃபிட்னஸ் ரிலேட்டடாக இருக்கவங்க, சரியான உணவு பழக்க வழக்கங்களை, சரியான வாழ்வியல் முறைகளை கடைபிடிப்பவர்களுக்கு இது போன்ற அவசியம் கிடையாது. அவர்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த துறையில், பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட காவல் சட்டம் சார்ந்த துறைகளில், இது மாதிரி மீடியா சம்மந்தப்பட்ட துறைகளில், கலைத்துறையில் வந்து பொதுவாக ஒரு ஆக்டிங் மாதிரி இல்லாமல் இந்த இயக்குனர், எடிட்டிங், இது போன்ற ரைட்டர், இது போன்ற script writing, screen play editing, இது போன்ற அமைப்புகளில் வந்து செயல்படுறவங்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இவர்கள் இந்த மாதத்தில் என்ன அதிகமான பலன்கள் கிடைக்கும்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கல்வி சார்ந்த அமைப்பில் இருக்கவங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்கள் வரும். கல்வி முன்னேற்றம் நல்லா நன்றாக இருக்கும். அதுபோல் புண்ணிய பலன்கள் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. தந்தை சார்ந்த உபயோகமான பலன்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அது அதே போல் வந்து இவங்க புதுசாக கற்றுக்கிறது, புதிய தொழில்நுட்பம், காதல் சார்ந்த அமைப்புகளில் வந்து உங்களுக்கு சாத்தியக்கூறுகள் வந்து சிறப்பாக இருக்குது. மற்றும் இது போன்று இன்ஜினியரிங், டெக்னாலஜிஸ் இது போன்று சிறந்து விளங்குவதற்கான காலகட்டம் வந்து விருச்சிக ராசிக்கு சிறப்பாக இருக்கின்றது. அதே போல் இவருடைய பதினொன்று மற்றும் எட்டாம் அதிபதி நீச்சமாக இருப்பதனால் இவர்கள் வந்து கொஞ்சம் விபத்து சார்ந்த கவனம் அதிகமாக தேவைப்படக்கூடிய காலம் கட்டமாக இந்த ஒரு மாதம் உள்ளது. அதே போல் மூத்த சகோதர அமைப்பு, அத்தை, சித்தப்பா சார்ந்த அமைப்புகளில் ஏதேனும் சில பிரச்சனைகள் வருவதற்காக வாய்ப்புகள் உள்ளன. நான் குறிப்பிட்டது போல சில பேருக்கு உறவு முறைகள் இருக்கலாம், சில பேருக்கு இல்லாமலும் இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உறவுகளால் பந்தப்பட்டவர்களுக்கு, பிணைக்கப்பட்டவர்களுக்கு இது பொருந்தும். அடுத்ததாக நாம் வந்து தனுசு ராசி தான் பார்க்க போகிறோம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அதோட ராசிநாதனான குரு இது வரைக்கும் அவருக்கு ரொம்ப கஷ்டகால அமைப்பு தான். வேலை சார்ந்த அமைப்பில் ஈடுபட்டு வர்றவங்களுக்கு, வேலையில முழுவதும் தன்னை வந்து ஆட்படுத்திக் கொள்பவர்களுக்கு வந்து இதுவரை உள்ள காலகட்டம் ஓரளவு சிறப்பான ஒரு பலன்களை தந்திருக்குங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இவங்க நிறையா வயிறு சார்ந்த தொந்தரவுகளை சந்திச்சிருப்பாங்க. இது வரைக்கும் உள்ள காலகட்டமே வந்து இந்த ஒரு வருட காலமாகவே குரு பயிற்சி அவர்களுக்கு சிறப்பாக இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி கூட பார்த்தீங்கன்னா சனியும் மூன்றாம் இடத்திலிருந்து அவ்வளவு சிறப்பான பலன்களை கொடுத்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த மாத காலம் எப்படி இருக்கும், இனி வர காலகட்டத்தில் சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் இவர்களுக்கு எப்படி பலன் தரும்னா, குரு பயிற்சி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்புகளில், நண்பர்களோட ஒரு நல்ல உடன்படிக்கை வர்றதுக்கு அமைப்புகளில், மனைவியோடு சேர்ந்து ஏதாவது ஜாயின் பிசினஸ் மாதிரி பண்ணக்கூடிய அமைப்புகளில் இவர்களுக்கு நல்ல ஒரு மேம்பாடான பலன்களை தருவதற்கு வாய்ப்புகள் உண்டுங்க. அதே போல் இவங்களுக்கு வந்து சனி வந்து இது வரைக்கும் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போகிறதுனால இவங்களுக்கு வந்து தாய் சார்ந்த அமைப்புகளில் நல்ல ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே நேரம் தாயோட ஆரோக்கியம் சார்ந்த கவனமும் தேவைப்படுகின்றது. நிச்சயமாக வந்து வீடு, வாகனம் சார்ந்த அமைப்புகளில் இவர்கள் முயற்சி மேற்கொள்ளும் பட்சத்தில் அதற்கான அமைப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே போல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வீடு, வாகனம் சார்ந்து இந்த மாதத்துலேருந்தே அதுக்கான முயற்சிகளை எடுக்கலாங்க. அதுக்கான சக்ஸஸ் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே போல் ஏற்றுமதி சார்ந்த, ஷேர் மார்க்கெட் சார்ந்த, வணிகம் சார்ந்த செயல்பாடுகள், கல்வி சார்ந்த முன்னேற்றம்லாம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் மிக மிக அருமையாக உள்ளது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களோட இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட ஏழாம் அதிபதியும் இந்த ஒரு மா மாத காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மனைவி சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு சார்ந்த முயற்சிகள்லாம் வந்து தடைபெறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதில் சில கவனமாக செயல்பட்டு சிறப்பாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக உள்ளது. அடுத்ததாக நம்ம வந்து மகரம் ராசியை பொறுத்து பார்க்குறப்ப இந்த மாத காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மகரம் ராசியோட ராசிநாதனான சனி பகவான் இது வரைக்கும் ரெண்டாம் இடம் சார்ந்து இருந்து குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுத்து அதை வலுப்படுத்தி கொடுத்திருப்பார். அவர் இது இப்போ மூன்றாம் இடத்துக்கு போகிறப்ப அவர் வந்து நிச்சயமாக ஏதேனும் ஒரு இடமாற்றம், வேலை சார்ந்த இடமாற்றம் மற்றும் இது வரைக்கும் வந்து ஒரு வருட காலமாக அவங்களுக்கு அஞ்சா ஐந்தாம் இடத்திலிருந்து குரு மூச்சு சம்பந்தப்பட்ட ஏதாவது தொழில் சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகளை, புது முயற்சிகளை கொடுத்திருப்பாரு. அவரும் ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால இவங்களுக்கு நிச்சயமாக ஒரு வேலை சார்ந்த அமைப்புகளில் ஒரு இடமாற்றம் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குருவும் சனியும் பத்தாம் பார்வையாக இருப்பதனால் அரசு சார்ந்த முயற்சிகளும் இவருக்கு பலனளிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் மூன்றாம் இடம் சார்ந்து இவர்களோட இளைய சகோதர அமைப்புகள் சார்ந்தோ, இல்லைன்னா பயணம் சார்ந்த அமைப்புகளையோ, இல்லைன்னா டெக்னா தகவல் தொழில்நுட்பம், இல்லைன்னா புது சிறு சிறு தொழில்கள் சார்ந்த அமைப்புகளில் இவங்க வந்து உணவுத்துறை சார்ந்த செயல்பாடுகள் வந்து இவங்களுக்கு நல்ல அமோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மகரம் ராசியை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு இப்போ இது வரைக்கும் உள்ள காலகட்டம் சிறப்பாக இருந்துச்சு. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இது போன்ற சிறு தொழில்களில் செயல்படுறதுனாலையோ அரசு சார்ந்த முயற்சி செய்கிறதுனாலையோ அவங்களுக்கான முன்னேற்றம் நல்லா இருக்கும். வேலை அமைப்பில் அதிகமாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதே நேரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியும் மற்றும் ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து நீச்சமான அமைப்பில் இருக்கிறதுனால இவங்க வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏதாவது சட்ட சிக்கல்கள்லாம் இருக்கிறப்ப அவங்களுக்கு இந்த மாத காலகட்டம் வந்து அது பயன் தரக்கூடிய அமைப்பாக இருக்காது. அதே போல சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாத மாத காலகட்டத்தில் அவர்கள் அதை சற்று தாமதமாக தொடர்வது நல்லது. அதே போல இவர்களுக்கு மூன்றாம் இடம் சார்ந்த சுக்கிரன் நல்ல யோக பலன்களை தருவதனால் த தந்தை சார்ந்த அமைப்பிலேயோ இல்லை கல்வி சார்ந்த அமைப்பிலேயோ அதே போல அரசு சார்ந்த முயற்சிகளில் ஈடுபடுறப்ப நிச்சயமாகவே நல்ல பலன்கள். மொத்தத்தில் வந்து மகரம் நான் சொல்லக்கூடிய அமைப்பில் செயல்பட்டால் அவர்களுக்கு நிச்சயமாக எழுபது சதவீத பலன்கள் நல்ல யோக பலன்களை தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. அடுத்ததாக நாம் கும்பம் ராசியை பார்க்க இருக்கின்றோம். கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு இதுவரை அவர்களுக்கு சுய மேம்பாடு, குடும்பம் சம்பந்தப்பட்ட நாட்டம் தான் சிறப்பாக இருந்திருக்கும். மற்றபடி அவங்களுக்கு இதுவரைக்கும் சனி வந்து அவங்களோட கும்பம் ராசியிலே வந்து ஒரு ரெண்டரை வருட காலங்கள் பயணிச்சதுனால அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறதுனால குடும்பம் சார்ந்தப்பட்ட முன்னேற்றம், குடும்பத்தோடு சேர்ந்து எந்த அமைப்பில் செயல்பட்டாலும் அதில் வெற்றிகரமான வாய்ப்புகளை அவர் கொடுப்பார். அதே போல இந்த மாத காலகட்டமும் குடும்ப முன்னேற்றம், இல்லைன்னா உணவுப் பொருட்கள், அழகு சார்ந்த பொருட்கள், மொழி சார்ந்த, புத்தகம் சார்ந்த இது போன்ற ஏதேனும் ஈடுபாடுகளில் அவங்க கவனம் செலுத்துறப்ப நிச்சயமாக அது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. விவசாயம் சார்ந்த செயல்பாடுகளும் இவர்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதே நேரம் தந்தை சார்ந்த கவனம், கல்வி சார்ந்த தடை அமைப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. வாகன விபத்து சார்ந்த கவனமும் இவர்களுக்கு நிச்சயமாக தேவைப்படுகின்றது. மொத்தத்தில் இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவர்கள் குடும்பம் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் இவங்க ஒரு கூட்டு தொழில் மாதிரி பண்ணுறப்ப, இல்லைன்னா குடும்பமாகவே ஒரே ஒரே தொழில் அமைப்பு இருக்கும், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர்களுக்கு எண்பது சதவீத பலன்களும் மற்றவர்களுக்கு ஒரு ஐம்பத்தைந்து அறுபது சதவீத பலன்களும் கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளன. அடுத்ததாக மீன ராசியை பார்க்க இருக்கின்றோம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை அவர்கள் வந்து ஒரு சோதனமான சோதனையான ஒரு காலகட்டத்தில் தான் பயணித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்தார். இப்போ கூட லக்னத்துக்கு தான் ராசிக்கு தான் வர்றாரு. அதனால பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பெரிய ஒரு முன்னேற்றமான பலன்களை கொடுத்துருவாருன்னா இமீடியட்டாக அவரால் கொடுக்க முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து குருவும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருந்தார். இப்போ நான்காம் இடத்துல போகிறதுனால நிச்சயமாக ஏதாவது தாய் சார்ந்த ஏதாவது பிரச்சனை அமைப்புகளை கொடுத்து மறுபடியும் வீடு வாகனம் சொத்து சேர்க்கைக்கு இந்த ஒரு வருட காலம் வந்து முயற்சி செஞ்சால் அதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் இது மாதிரி பிஸ்னஸ் பண்ணாலும் அவங்களுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் இவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் அவங்க வந்து தன்னை மேம்படுத்திக்கிறதுல அதிகமான கவனம் செலுத்தணும். தன்னோட குணநலன்களை மாற்றிக்கணும். உடல் ஆரோக்கியத்தை வந்து அதிகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உணவு பழக்க வழக்கங்கள்லேருந்து அவங்க நடைமுறை வாழ்வியலில் அவர்களோட செயல்பாடுகளை எந்த அளவுக்கு மாற்றுகிறார்களோ அந்த அளவுக்கு வந்து இவர்களுக்கு அமோகமான பலன்கள் கிடைக்கும். இவர்களை சார்ந்தே பிறர் இயங்கும் அமைப்பு இன்னும் ஒரு ரெண்டு வருட காலங்கள் இருக்கின்றது. இந்த மாத காலமும் அப்படியே உள்ளதனால் இவர்கள் தன்னுடைய சுய மேம்பாட்டை மேம்படுத்திக் கொள்ளும் பட்சத்தில் இவர்களுக்கு அமோக பலன்கள் உள்ளது. அதே போல தாய் சார்ந்த ஆரோக்கியமாக இருக்கட்டும், உடல் இரத்த அழுத்தம், இதயம் சார்ந்த ஆரோக்கியம், மனைவி சார்ந்த பிரச்சனைகளை நிறைய சந்தித்திருப்பார்கள். மனைவி சார்ந்த திருமணம் சார்ந்த தாமதம், இது போன்ற அமைப்புகள் அதிகமாகவே தென்படுகின்றன. அதே போல விபத்து சார்ந்த கவனம் அதிகமாக தென்படுகிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த மாசத்துல அதிகமான ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ராசினா அது மீன ராசி தான். எல்லாருமே சொல்லிடுவாங்க அஷ்டமத்து சனி, கடகராசி அதிகமாக பிரச்சனைகளை அனுபவிச்சது, விருச்சிக ராசி அதிகமாக அப்படிலாம் பார்க்கறத விட மீனராசி ரொம்ப அதிகமான பிரச்சனைகளை இது வரைக்கும் எதிர்கொண்டு இருந்திருக்காங்க. அதுதான் உண்மை. இனியும் அவங்களுக்கு வந்து அப்படிப்பட்ட காலகட்டம் தான். கொஞ்சம் காலகட்டம்னு ஒரு வருட காலம் சற்று நிதானித்து செயல்பட்டு முன்னுக்கு வர வேண்டிய காலகட்டமாக உள்ளது. இனி அவர்களுடைய சுய மேம்பாட்டை எந்த அளவுக்கு அவர்கள் முன்னேற்றிக் கொள்கின்றார்களோ அதை பொறுத்து அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் இவங்களோட ராசிக்கான இந்த மாத பலன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாற்பது சதவீத பலன்கள் தான் கிடைக்கும். இது போன்ற அமைப்பில் தன்னை மேம்படுத்திக் கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுக்கு எழுபது சதவீத பலன்கள் கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இதுதான் இந்த மார்ச் மாதம் சார்ந்து நான் கொடுக்கக்கூடிய ராசி பலன்கள். மீண்டும் மற்றொரு இது போன்ற ஜோதிடம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.